ஏன் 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 ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன்? ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன்? ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? தக்க தகை தெமி தாளம் ஜதியோடு தையல் நடமாட அவள் மயில் உறவாட. தக்க தகை தெமி தாளம் ஜதியோடு தையல் நடமாட அவள் மயில் உறவாட. இரு பக்கத்திலே சில பட்டு முகத்தினர் தொட்டு விளையாட கை கட்டு விளையாட. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன்? ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் ஏன் ஏன்? சொர்க்கம் இருப்பது உண்மை என்றால் அது பக்கத்தில் நிற்கட்டுமே, வெறும் வெட்கங்கள் ஓடட்டுமே. சொர்க்கம் இருப்பது உண்மை என்றால் அது பக்கத்தில் நிற்கட்டுமே, பெரும் வெட்கங்கள் ஓடட்டுமே. இந்த கொக்குக்கு தேவைக்குரிய மூக்கில் சிக்கிடும் மீன் மட்டுமே, அதன் தேவைகள் வாழட்டுமே. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன்? ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் ஏன் ஏன்? அழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. கொடும் சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இன்ப சக்கரம் சுற்றுதடா. அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன்? ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் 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 ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன்? ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன்? ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? தக்க தகை தெமி தாளம் ஜதியோடு தையல் நடமாட அவள் மயில் உறவாட, தக்க தகைத்து மிதாளம் ஜதியோடு தையல் நடமாட அவள் மயில் உறவாட, இரு பக்கத்திலே சில பட்டு முகத்தினர் தொட்டு விளையாட கை கட்டு விளையாட, ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன் ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் ஏன் ஏன் ஏன்.